டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கங்கள். மற்றொரு பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும், வாரா வாரம் எம்மவர்களையும் எம்மவர்கள் சார்ந்த படைப்புகளையும் இந்த நிகழ்ச்சியினூடாக வெளிக்கொணர்வது வழமை. அந்த வகையிலே இன்றைய தின நிகழ்ச்சியில நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்துல மிக பிரம்மாண்டமாக மிக கோலாகலமான முறையில வெளியாகி இருந்தக்கூடிய கண்ணம்மா திரைப்படத்தினுடைய குழுவினர்கள் இணைந்திருக்கிறார்கள். எனவே அந்த திரைப்படத்துல ஒரு பெரிய ஒரு பாராட்டு, பெரிய ஒரு கரகோஷங்களோடு தான் அந்த திரைப்படமானது வெளியாகி இருந்தது. எனவே அந்த திரைப்படத்துல பணியாற்றி இருக்கக்கூடிய சபேசன் மற்றும் டாக்டர் பிராமி அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவர்களை நிகழ்ச்சிக்குள் வரவேற்கலாம். வணக்கம்.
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 எப்படி இருக்கிறீங்க ரெண்டு பேரும்?
சும்மா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கேன்.
சரி, உங்களோட படம் நேற்று ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில பலத்த ஒரு வரவேற்பை பெற்றிருந்துச்சு. ஸோ எப்படி ஃபீல் பண்றீங்க ரெண்டு பேரும்?
நாங்கள் உண்மையிலே எதிர்பார்க்கல இவ்வளவு வரவேற்பு, இவ்வளவு ஆதரவு கிடைக்கும்னு எதிர்பார்க்கல. நாங்களும் எங்களோட குழு சார்பாக நிறைய சந்தோஷமா இருக்கிறோம். எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி மாதிரி தான் நாங்கள் அதை உணர்றோம்.
அதாவது ஒரு ஷார்ட் பீரியடில் நிறைய ப்ரொமோஷன் செய்யாமல், சோஷியல் மீடியாவில் நிறைய ப்ரொமோஷன்கள் செய்யாமல், என்னென்னா எங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட் கிடைக்க கொஞ்சம் லேட் ஆகிட்டுது. அப்போ அதால் நிறைய ப்ரொமோஷன்ஸ் செய்யலை. இருந்தாலும் எங்களது டூ ஜே மூவிஸ் ஜூட் சுஹி மற்றது பிரசாந்த் கிருஷ்ணபிள்ளை, மகேந்திர சிங் இவர்களின் முழு ஆதரவால் நிறைய பேர் தியேட்டருக்கு வருகை தந்து நல்லொரு ரிவ்யூவை கொடுத்திருக்கணும். இந்த படம் இனி மென்மேலும் வேறு திரையரங்களில் ஓடி வெற்றி பெறும் என்று நான் நம்புகிறேன்.
ஆஹ் கண்டிப்பாக சபேசன் இந்த திரைப்படத்தில், அதாவது இந்த நிகழ்ச்சியில முதல்ல ஒரு வாட்டி பங்கு பெற்றிருந்தீங்க உங்களுடைய திரைப்படம் சார்ந்து. டாக்டர் பிராமி அவர்கள் வந்து இன்றைய தினம் தான் எங்களுடைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிறார். குறிப்பாக அவர்களை நீங்கள் வேறொரு பரிமாணத்தில் இதுவரை காலம் பார்த்திருப்பீர்கள். இன்றைய தினத்திலே ஒரு நடிகராக இந்த இடத்துல எங்களோட இணைந்திருக்கிறார். இந்த நடிக்கிற அனுபவங்கள், அதை தாண்டி இந்த படத்துல உங்களுடைய வருகை என்பது பற்றிய விளக்கங்களை சொல்லுங்க.
உண்மைதான், திரை திரைப்படத்துறை என்பது எனக்கு புது புது விஷயம்தான். நான் வைத்தியராய் தொடர்ந்து இருந்ததால் திரைப்பட து துறை வந்து இந்த கையில் எப்படி வந்ததுன்னா, இந்த குழு வந்து எங்களோட எங்களோட ஒரு பாரம்பரிய வளாகம், அது ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு கட்டப்பட்ட சில கட்டிடங்களோடு இருக்கிற பாரம்பரிய வளாகத்தில் இந்த லொக்கேஷனுக்காக வந்திருந்தவை. அந்த பழைய கட்டிடங்கள், நிறைய மரங்கள் பார்த்து அந்த நீங்கள் படத்தில் பார்த்துருப்பீங்க, ஒரு கேரளா மாதிரி அப்படியான ஒரு இமேஜ், அதுக்காக வந்திருந்துவேன். இப்போ நான் சரி, ஈழத்தமிழர்கள் ஈழத்தமிழர்களுடைய அந்த படம் நாங்கள் ஆதரவு கொடுப்போம், நீங்கள் வடிவத்தில் ஷூட் பண்ணுங்கன்னு ஷூட் ஸ்டார்ட் பண்ணிட்டு அந்த நேரத்தில் நானும் போய் எட்டி எட்டி பார்க்குறது என்ன நடக்குது அப்படின்னு. அந்த நேரத்தில் நீங்கள் எதேச்சியாக கேட்டோம், நீங்கள் இதில் டாக்டர் கேரக்டருக்கு நீங்கள் வாரீங்களான்னு. அப்போ நான் பார்த்தேன், சரி ஒரு கல் நெடுக பேஷண்ட் அது இதுன்னு அந்த அழுத்தத்துல இருந்து விடுபட்டு நான் இதில் ஒருக்கா போய் பார்ப்போம் தான் நான் அந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தேன்.
இந்த படம் நான் இது இந்த படம் தான் எனக்கு அறிமுகமான படம். ஆனால் அதுக்கு பிறகு நான் வேறு வேறு படங்கள், மாடல் ஷூட், கொமர்ஷியல் ஷூட் அப்படியான சில வாய்ப்புகள் வந்தது. இப்போ டாக்டர் தானே இப்படி வருவாவோ அப்படின்னு எல்லாரும் நினைச்சிருப்பீனா. அப்போ அந்த அந்த லொக் இங்கே எடுபட்டுட்டு அப்போ அதுக்கு பிறகு எனக்கு மாதிரி ஒரு ஃபேஷன் மாதிரி ரிலாக்ஸ் மாதிரி ஒரு அப்படின்னு இந்த இந்த துறையில் இப்போ கலைத்துறையில் நானும் இப்போ பயணித்து கொண்டிருக்கிற ஒரு ஆளாக இருக்கிறேன்.
ஓகே, கண்டிப்பா வைத்தியத்துறை என்பது முற்றிலும் மாறுபட்ட ஒரு துறை. அதை தாண்டி சினிமா துறை என்பது வந்து ரெண்டுக்குமே கனெக்ஷன் இல்லாத ஒரு விஷயம். ஸோ நீங்க இதுல வந்து காலடி எடுத்து வைக்கும் பொழுது உங்களுக்கு என்ன மாதிரி கான்ஃபிடென்ட் இருந்துச்சு? என்னால் நடிக்க இயலும், என்னால் செய்ய இயலும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட வந்தீங்களா? அல்லது போனால் கேமராவை பார்த்தோன்னு ஒரு ஃபியர், அதை தாண்டி இப்போ என்ன சொல்ற ஒரு பதட்டம் அந்த மாதிரி இருந்துச்சா, இல்லை ஓகேவா இருந்துச்சா உங்களுக்கு?
அப்படி எனக்கு பதட்டம் மாதிரி தெரியல. என்ன நான் மேடை தொலைக்காட்சியில் சில ப்ரோக்ராம்கள் செய்திருக்கிறேன். சின்ன வயசுலேருந்தே நான் மேடை பேச்சுகள் அப்படி என்ன நான் மூன்று வயசுலேயே ஒரு மேடை ஏறினது அப்படி நிறைய வாய்ப்புகள் எனக்கு கிடைக்கிறதால இது பதட்டமாக இருக்கையில் இருந்தாலும் இவையோட கைட் எனக்கு தேவைப்பட்டது. நான் முத முதலா வரைக்குள்ள அந்த ஃப்ரேமுக்குள்ள இப்படி வாரது, ஒரு பாடி லாங்குவேஜ் அப்படி சில வித்தியாசங்கள் இருக்குதானே ரியல் லைஃபுக்கும் திரைப்படத்துக்கும். இப்போ என்ன அவையில் சரியாக கைட் பண்ணி விட்டினோம். அதுக்காக நிறைய டேக் எடுத்து அப்படி கஷ்டப்பட்டதா இல்லை. அவையில் சொன்னதையும் நாம் அதை கிரகிச்சு எனக்கு இதில் கிடைச்ச ரோலும் என்னுடைய உண்மையான ரியலானது என்றபடி, அதாவது நான் ஏற்கனவே இதுலேயும் வைத்தியராக இருக்கிறபடியே எனக்கு அது பெரிய கஷ்டமா இருக்கு இல்லை. அது பிறகு நான் செய்ததில் வேறு வேறு கேரக்டர்ஸ் அன்னைக்குள்ள அதுக்கு ஏற்ற மாதிரி மாற வேண்டிய சந்தர்ப்பங்கள் இருந்தது. பதட்டமாயும் அப்படி இல்லை. ஒரு நல்ல குழுவோடு இணைஞ்சு நான் இந்த முதலாவது பயணம் ஒரு நல்ல குழுவோடு அமைந்ததுன்றது எனக்கு ஒரு வரம்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஹாப்பியான டீம், அதான் வந்து எல்லாருக்குள்ளேயும் நல்ல கோஆப்ரேஷன் இருந்தது. மற்றது எல்லாம் அந்த அவையிலே எங்களை கைட் பண்ணி விடுவினோம். மற்ற நாங்கள் ஒரே லொக்கேஷன்லேயே அந்த ஒரு கொஞ்ச காலம் தொடர்ந்து அதுக்குள்ளேயே இருந்தோம். ஒன்றா சாப்பிடுவோம், கதைப்போம், சிரிப்போம், அந்த அப்படி ஒரு என்ஜாய் பண்ணி செய்த ஒரு படம். அது மாதிரி சரியான மேனேஜ்மெண்ட், டைம் மேனேஜ்மெண்ட். அதை வந்து நான் நினைக்கிறேன் படம் வெளியாகினதான் லேட்டாக இருக்கலாம், ஆனால் இந்த படம் குறுகிய காலத்திலேயே எடுக்கப்பட்ட படம். அதாவது வந்து எண்பத்தி அஞ்சு வீதத்துக்கு மேலானது ஒரே லொக்கேஷன்லேயே தான் செய்தது. ஒரே லொக்கேஷன்ல வேறு வேறு ஆங்கிள்ஸ்ல. அதெல்லாம் இதுல ஒரு சாதனை தான். இல்லை அப்படி ஒரு லொக்கேஷன்ல இவ்வளவு வித்தியாசம் வித்தியாசமா செய்யற சரியான கஷ்டம்.
கண்டிப்பா.
அதுக்குங்கிற டிரெக்டரோட அந்த வியூஸ் தான் சரியா மூளையை பாய்ச்சி சரியா டிசைன் பண்ணி சரியா செய்வினோம்.
ஓகே,
எல்லாம் கைடு. இப்போ ஒரு நாளைக்கு இது இது என்றால் அவளா ஷெடியூலும் முடிய மட்டும் எல்லாரும் வேலை செய்தான் ஆகணும். அந்த அப்படி ஒரு
சரி. அதாவது எந்த ஒரு துறைக்குள்ள நாங்கள் இணைய போறோம், உள் நுழைய போறோம் அப்படின்னும் பொழுது முதலாவது குழு வந்து எங்களுக்கு பெஸ்டா அமைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா அந்த துறையில எங்களால தொடர்ச்சியாக பயணிக்கலாம்.
நிச்சயம்.
அது வந்து உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கின்றேன். சரி சபேசன், உங்களோட இந்த சினிமாவுக்குள்ள நீங்க பலகாலமா இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர், பல திரைப்படங்களையுமே நீங்க பணியாற்றி இருக்கக்கூடிய ஒரு நபர். இந்த திரைப்படத்துல உங்களுக்கான வாய்ப்பு எவ்வாறு கிடைச்சது?
ஆம், இது என்னது, நான் மூக்குத்திப்பூ என்ற முழுநல திரைப்படம் நடித்திருந்தேன். அந்த படம் ரிலீஸ் ஆகி அதாவது மூன்றாவது ஷோ ஓடிக்கொண்டிருக்க ராஜா தியேட்டரில் மகேந்திர சிங்கம் சார் வந்து எனக்கு விஷ் பண்ணி போட்டு சொன்னார், நாங்கள் ஒரு படம் ஒன்று ப்ரொடியூஸ் பண்ண இருக்கிறோம், டூ ஜே மூவிஸ் பாலைநிலம் டீம், உங்களால் செய்து தர இயலுமாண்டு. நான் டூ ஜே மூவிஸ் பாலைநிலம் டீம் என்ற உடனே உடனே ஓமன்ட்டேன். என்றால் நான் புலம்பெயர் தேசத்தில் அந்த படம் வந்து நிறைய நாட்கள் ஓடி வசூல் செய்த படம். அடுத்தது ஜூட் சுகி படத்தின் இயக்குனர் என்றபடியாலும் மகேந்திர சிங்கம் சார் எனக்கு அறிமுகமானவர் என்றபடியாலும் நான் மறுப்பின்றி உடனே சம்மதிச்சு விட்டேன். அப்போ படத்தின் டேட்டுகள் ஷெடியூல் எல்லாம் சொன்ன இடத்துல எனக்காண்டியே ஒரு ஒரு டூ வீக்ஸ் என்னோ டிலே பண்ணி ஜூட் வந்து அந்த படத்துக்கான டைம் எல்லாத்தையும் அலோகேட் பண்ணினார். அப்போ அதன்படியே படம் எனக்கு இந்த சந்தர்ப்பம் கிடைத்தது.
ஓகே, நீங்க வந்து ஒரு கண்டினியூஸா Ilankai ஈழ சினிமாவில் வந்து கால் தடம் பதித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக நீங்கள் எந்த நாட்டை விட்டு புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர். அப்படி இருக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய பணிகளை நீங்கள் எவ்வாறு மேனேஜ் பண்ணி கொள்கின்ற, இங்க வந்து நீங்க ஒர்க் பண்ணும் பொழுது அங்க இருக்கக்கூடிய வேலைகள் அதை எவ்வாறு நீங்க மேனேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாம், எனது ப்ரொஃபஷன் வந்து நான் ஒரு management accountant, online management accountant. அப்போ அதால் இந்த பணிகளை நான் ஆன்லைன்லேயே முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அட் the same time நான் அந்த ரிப்போர்ட் பண்ண வேணும் அப்படின்னா நான் ஏர்லியாகவே இப்போ படங்களுக்கான கால் ஷீட் கொடுக்கயே நான் டேட் எல்லாத்தையும் அலோகேட் பண்ணி அவர்களுக்கு அட்வைஸ் பண்ணி போடுவேன். ஏர்லி எந்தெந்த டைமில் நான் நிற்க மாட்டேன், நிற்கிறதான வேலைகள். அப்போ நான் சீனியர் பொசிஷனில் இருக்கிறபடியாக எனக்கு அந்த சந்தர்ப்பங்கள் அமையுது. இது இந்த இந்த பேஷன். அப்போ இந்த பேஷனை முன்னிறுத்துறதுக்காண்டி நான் சில நேரத்தில் வேலையை தியாகம் செய்ய வேண்டிய சந்தர்ப்பங்களும் வந்தது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நான் வேலையை அமைத்துக் கொண்டிருக்கிறேன்.
கண்டிப்பா இப்படி ஒரு சினிமா கலைஞர்களும் இருக்கின்றார்கள். அவர்களால தான் இன்னும் எங்களுடைய சினிமா உலகம் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றது என்றால் அதற்கு நிகராகாது. இருந்தாலும் கூட இந்த திரைப்படத்தில் உங்களுடைய கதாபாத்திரம் வந்து உண்மைக்குமே நல்லா இருந்துச்சு. ஸோ ரெண்டு பேருமே அதுல கலக்கியிருந்தீங்கன்னு தான் சொல்லிக் கொள்ளலாம். ஸோ டாக்டர் பிராம்னி எல்லாம் சொல்லவே தேவையில்லை, ஒரு வித்தியாசமான ஒரு கேரக்டர். ஸோ எப்படி இதை சொல்லும் பொழுது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு இந்த கேரக்டர்?
எனக்கு ஸ்டார்ட்ல சொல்லும்போது அது பெருசா தெரியல. நான் சொன்னேன் எனக்கு எந்த ரியல் கேரக்டரே இதுல வருது. இருந்தாலும் அந்த கதையோட தீவிரத்துல அப்படி என்ன மாதிரி போட்டு ஒரு டாக்டரா இருந்தோண்டு இறுதியில முடிவு ஒரு பிள்ளையா இருக்குமோ அப்படி என்ன மாதிரி இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, நான் இந்த உண்மையை நான் இடையிலேயே சொல்லத்தானே வேணும். இப்ப நான் இடையிலேயே சொல்லி இருக்கிறேன் அவங்களுக்கு. எனக்கு அது ஒரு பெரிய கஷ்டமாயோ அப்படியே இல்லை. மிகவும் பிடிச்ச ஒரு துறையாக தான் எனக்கு இருக்கு. நான் மருத்துவத்துறையை எப்படி நேசிக்கிறேனோ அதே மாதிரி இந்த துறையும் எனக்கு சரியா அமைஞ்சது. அது இந்த டீமாலேன்னு தான் நான் கட்டாயம் சொல்லுவேன். முதல் முதல் கோணல் முற்றும் கோணல் மாதிரி நான் முதல் கால் வச்ச இடம் பிள்ளைன்னா நான் அதை வெறுத்து நான் ஒதுங்கி இருப்பேன் இதுக்குள்ளால. அதான் கண்டிப்பா
கண்டிப்பா உங்களுக்கு ஆரம்பமே வந்து அமர்க்களமா இருக்குது,
அமர்க்க அமர்க்களமும் குதூகலமுமா போன வழியால் எனக்கு அது இனியும் ப கஷ்டமா தெரியல.
கஷ்டமா தெரியல. சரி, சபேசன், அதாவது இரண்டு திரைப்படங்களையும் வெளிநாட்டு மாப்பிள்ளை கேரக்டர் தான் எடுத்திருக்கிறீங்க. ஸோ அடுத்த ஒரு வித்தியாசமான ஒரு கேரக்டர் செய்யணும், இந்த மாதிரி ஒரு ட்ரீம் இருக்கு எனக்கு அப்படின்னு சொன்னா என்ன கேரக்டர் செய்யணும்டா?
எனக்கு வந்து அது இப்போ நடக்க போகுதுன்னு எதிர்பார்க்குறேன். நான் India வில் ஒரு படம் ஒன்று செய்திருக்கிறேன். India வில் படம் ரிலீஸ் ஆகும். ஒரு ஒரு ஆசிரியர் ஆசிரியர் கேரக்டர், அதாவது இங்கே Ilankai யில் படிப்பிக்கிற ஒரு ஆசிரியர். அப்போ அந்த கேரக்டர் அது நிறைவேற போகிறது. அதுக்கு அடுத்ததாக இன்னொரு படம் ஒன்றில் கமிட் ஆகியிருக்கிறேன். அந்த படமும் அதை நான் சொல்ல முடியாது, கதை சொல்ல முடியாது. ஆனால் நான் ஒரு விரும்பி ஏற்ற ஒரு என்னென்ன பாத்திரம். அப்போ அந்த பாத்திரம் வந்து எனக்கு முற்று முழுதாக அந்த வெளிநாடு என்ற அந்த அடையாளமே இல்லாமல் நான் ஒரு இந்த இந்த நாட்டை நேசிக்கிறவன் மாதிரி ஒரு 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 பாத்திரம் ஒன்று செய்ய கேட்டிருக்கிறார்கள். எனக்கு அது சரியான விருப்பம், அதை செய்வேன். அது கட்டாயம் அது உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும்.
கண்டிப்பா தொடர்ந்து பேசலாம். இதை பற்றி நிறைய விடயங்களை நாங்கள் இப்படி சும்மா விட்டுற மாட்டோம். அதுக்குள்ள தெருவியெல்லாம் கேட்கணும் வார. அதுக்கு முன்னாடி நிகழ்ச்சியில சிறியதொரு விளம்பர இடைவேளை.
Go ahead, pray. Go ahead, pray.
Okay, மீண்டும் நிகழ்ச்சியூடாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். இது பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியிலே கேள்விகளை தொடரலாம். சரி, அந்த வகையில உங்களோட டீமை பார்க்கும் பொழுது எனக்கு மாடடா இந்த டீம்ல நாமளும் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லுது தோணுது. அப்படின்னு போல ரொம்ப ஜொலியா இருக்கிறீங்க, ரொம்ப ஃபன்னா இருக்கிறீங்க. ஸோ கண்டிப்பா ஷூட்டிங் ஸ்பாட்டுமே ரொம்ப ஃபன்னா இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இரண்டா ஏற்கனவே இந்த நிகழ்ச்சியில இயக்குனராக இருக்கட்டும், பாடலாசிரியராக இருக்கட்டும், நடிகர் அதாவது ஹீரோவா இருக்கட்டும், எல்லாருமே பங்கு பெற்றிருந்தாங்க. ஸோ அந்த வைப்ஸ் எப்படி இருக்கும் செட்?
செட் வந்து எல்லாருக்குள்ளேயுமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. அதாவது இப்போ ஒரு வயசான ஒரு ஆள் சொன்னா எல்லாரும் அதை கேட்பினம், அந்த அப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. யார் சொன்னாலும் அதை எதிர்த்து கதைக்கிறேன். மற்ற சரியான ஷெடியூல், அதாவது வந்து இப்போ யூத் வந்து சரியா எல்லாமே ஷெடியூல் பண்ணி இருப்பார். இப்போ இது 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 இதுதானே அந்த அந்த சிஸ்டம் நல்ல அந்த சிஸ்டம் தான் நாங்கள் எல்லாம் சரியா வேலை செய்ய வச்சது. இப்போ திடீரெண்டு இதுல ஒரு ஆள் வரையில அடுத்தது போடும் அப்படி எல்லாம் இல்லை. ஒரு சிஸ்டம்னா அந்த ஒரு இது சில டைம் இருபத்தி நாலாம் மத்தியெல்லாம் கூட நாங்கள் அதை செய்திருக்கிறோம். சாமன் சாமமா இது கூட வேறு வேறு எங்களுடைய காட்சிகளுக்காக அப்படி இருந்திருக்கணும். சரியா பன்னெண்டு ஒரு மணின்னா சரி பன்னெண்டு தொடக்கம் ஒரு மணிக்குள்ள சாப்பிடுவீங்க, நாலு மணின்னா டீ, அந்த அப்படி எல்லாமே ஃபுல்லாயே எல்லாம் பக்காவா இருக்கும்.
பக்காவா இருக்கும்.
கருத்து முரண்பாடு வரையிலேன்னு நாங்க சொல்லிடல, அது வந்தாலும் அது அப்படியே போயிடும், அது அப்படி நிற்காது. முரண்பாடு நடந்து கொண்டே நாங்க பிறகு ஒற்றுமையா இருப்போம். என்ன அப்படித்தானே
அடுத்தது இன்னொரு பியூட்டி என்னென்றால் எங்களோட இயக்குனர் வந்து ஒரு சீரியஸ் இல்லாத ஆள். அவர்
எஸ், வாய்ஸை பார்த்தா தான் அவருக்கு நம்மள பயம் வரும்.
ஓ ஓ அவர் சரியான ஃபன்.
ஆனா வந்து ரொம்ப ஒரு ஃபன்னி டைப்.
அப்போ எங்கே எங்கே அவர் ஒரு ஜோக்கை மேக் பண்ணிலுமோ அந்த அட் டைமில் மேக் ஜோக் ஒன்று மேக் பண்ணுற அந்த அப்படி ஒரு ஆட்டிடியூட் உள்ள ஆள். அப்போ அதால் நைஸ் காமெடியன் ஆள். அப்போ அங்கிள் இல்லாத நேரங்களில் பார்த்து, அதாவது மகேந்திர சிங்கம் சார் இல்லாத நேரங்களில் பார்த்து நல்லா ஃபன்னாக இருப்பார். அந்த ஷூட்டும் வந்து எப்படி என்றால் இப்போ நாங்கள் எங்களெல்லாம் இண்டிவிஜுவலாகவே எங்களோட ஓன் டேலண்டை ஒளி காட்டுற ஒரு சந்தர்ப்பமாக அமைஞ்சுது. சொல்லுவார், அண்ணா நீங்கள் நீங்களாவே நடிங்க கொண்டுவார். அதே மாதிரி டாக்டர் பிரேமிக்கு சொல்லுவார், அக்கா நீங்கள் நீங்கள் நார்மலாக செய்கிற மாதிரி செய்யுங்க. இந்த அவர் சிரிப்பார், சின்ன சிரிப்பு சிரிப்பார். அதுதான் எங்களுக்கு பயமாக இருக்கும், திருப்பி ஏதாவது சொல்ல போகிறான்னு உண்டு ரீடேக் உண்டு.
ரீடேக் தெரியாது.
மற்றபடி அவர் அந்த சிரிச்சு சிரிச்சு நல்ல ஃபன்னான ஆள். அதே மாதிரி பிரசாந்த் கிருஷ்ண பிள்ளையும் சரியான ஒரு ஃபன்னா ஃபன் டைப்.
அப்போ அவர் தான் அந்த குழப்புறது எங்களை. நாங்கள் ரீடேக் போனதுக்கு காரணமே பிரசாந்த் கிருஷ்ணபிள்ளை தான். மற்றபடி நார்மலாகவே எங்களோட செட் வந்து நல்ல கலகலப்பான செட். பட் இவ நிந்துஜாவும் நீ எப்படியான ஆளுண்டா அவவும் ஒரு ஃபன் டைப். அப்போ அவவும் அங்கே நில ரெண்டு பாடி விட்டு நிற்பா. அப்படியே சும்மா நல்லா ஃபன்னாக போகும்.
ஓகே, அதுல வந்து லவ் சீன்ஸ் எல்லாம் பார்த்திருந்தோம். ஸோ அதெல்லாம் எடுக்கும்போது எப்படி இருந்துச்சு?
அது அந்த லவ்வர்ஸ் தான் தெரியும்.
லவ் சீன்ன்றது இதை படி என்னன்னா எனக்கும் நிந்துஜாக்கும் ஃபர்ஸ்ட் டே ஷூட் ஆக்கும். ஃபர்ஸ்ட் டே ஷூட் அப்போ டாக்டர் வீட்டில் தான் அந்த ஷூட். அது அந்த ஒரு ஒரு மதில் மாதிரி ஒரு சுவர் மாதிரி ஒன்று இருக்கும். அதில் இருந்து இவருக்கும் நான் இவருக்கு நான் சும்மா கதைக்க போகிறேன். கதைக்கிற இடத்த அந்த ஃபர்ஸ்ட் டே அது நான் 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 எக்கச்சக்கமாக டேக் போயிருப்பேன். ஓ நான் கிட்டத்தட்ட நான் எக்கச்சக்கமாக டேக் போயிருப்பேன். ஏனென்றால் அவன் பிரசாந்த் வந்து குழப்பி கொண்டே இருப்பான். ஆனால் இப்படி லவ் சொல்கிறேன் இல்லைன்னா அப்படி சொல்கிறான்னு இப்படி அப்படி பார்க்குறான்னு இப்படி ஒரு மாதிரி செட் ஆகிட்டு நல்லா இது டிரெக்டர் வந்து தனக்கு விரும்பினதை எடுத்துக்கொண்டார். அதே நேரம் நிந்துஜாவும் நல்ல சப்போர்ட் ஆர்டிஸ்ட். ஸோ மோரோவர் அது நல்லா நல்லா அமைச்சு.
கண்டிப்பா. சரி, டாக்டர் பிராமினி நீங்க சொல்லுங்க. நீங்க வந்து சினிமா துறைக்குள்ள காலடி எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னும் பொழுது, ஸோ ஒரு பெண்கள் அப்படின்னும் பொழுது சினிமா அப்படின்னும் பொழுது வீட்டுல ஏதோ ஒரு வரையறை வரும், ஏதோ ஒரு கதை வரும், ஏதோ ஒரு தடங்கள் வரும். அதை எப்படி ஃபேஸ் பண்ணீங்க? அது உங்களுக்கு ஏற்பட்டுச்சா? அதை எப்படி நீங்க ஸ்ட்ரகிள் பண்ணி முன்னுக்கு வந்தீங்க?
உண்மைதான், பெண்கள் எல்லாம் இந்த இந்த துறைக்குள்ள வரக்கு ஃபேமிலி சப்போர்ட் கட்டாயம் தேவை. நான் இப்படி இவையில கேட்ட உடனே ஹஸ்பண்டை கேட்டேன், மகள்கிட்ட கேட்டேன். சரி ஓகே பிரச்சனை என்ன இல்லை, உனக்கு இதை மருத்துவத்துறையை விட இதுதான் சரி என்று நாங்கள் எப்போ சொன்னாங்க தானே என்று. அப்போ அவையில சரியா சப்போர்ட். மகள் எல்லாம் அவையில தெரியும். ஷூட்ல வந்து அம்மா தலை இப்படி இழுத்துடுங்க, இப்படி இழுங்க, அது இது இந்த சட்டை போடுங்க, அது இதுன்னு அந்த சரியான கைடு.
ஓகே,
அந்த நேரமாக கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தவ அதெல்லாம் கைட் பண்ண கொஞ்ச நேரம் இதுதான் நான் அப்போவே சொன்னேன் உனக்கு நடிப்பு மட்டும்தான் வரும்னு. அப்போ அது இப்போதான் உனக்கு சரியா அமைஞ்சிருக்கு அது வந்து.
எஸ், கண்டிப்பா நிறைய பெண்கள் உங்களை பார்த்து பொறாமப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி ஒரு சப்போர்ட் உங்களுக்கு இருக்கு அப்படின்னும் பொழுது, ஸோ வாழ்த்துக்கள்.
ஓ
தொடர்ந்தும் இந்த சப்போர்ட்டை பயன்படுத்தி நீங்க இன்னும் மென்மேலும் இந்த துறையில நீங்கள் மிளர்றதுக்கு வாழ்த்துக்களை நாங்கள் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்த சொல்லிக்கொள்றோம்.
நன்றி.
சரி, கண்டிப்பாக ஒரு ஷூட்டிங் அப்படின்னும் பொழுது ஃபன் எவ்வளோத்துக்கு இருக்குதோ அதை தாண்டி ஸ்ட்ரகிள்ஸ் அப்படின்றதுமே அங்கே இருக்கும். ஒரு சீனா இருக்கட்டும் சரி, ஒரு விடயமா இருக்கட்டும் சரி, ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இது எனக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணணும், இது எனக்கு கொஞ்சம் வர்றது கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு சீன் நடந்துருந்துச்சு அப்படி?
எனக்கு எனக்கு அந்த ஈஸியாக சீன் எல்லாம் முடிச்சிட்டேன். இப்போ ஏற்கனவே நான் ஒரு அதான் ஜூட் சொல்லுவார், ஆனால் உங்களுக்கு சிம்பிள் கஷ்டமான சீன் எல்லாத்தையும் சிம்பிளாக செய்கிறீங்க, சிம்பிளான சீனை கஷ்டமாக செய்கிறீங்க. லவ் சீன் ஒன்று வராமல் விட்டுட்டுது, அதுக்கு தான் டேக் போனான். மற்றும்படி அனிமோ ஓவரால் எல்லா சீன்ஸும் எனக்கு ஈஸியாக அமைஞ்சுது. அதேமாதிரி டாக்டருக்கு என்ன ஈஸியாண்டா அவ அவரோட ப்ரொஃபஷனே இதுதானே. அப்போ அதால் டாக்டரா டாக்டராகவே இருந்துட்டா வாழ்ந்துட்டா. நீங்கள் சொல்லுங்க டாக்டர்.
அப்போ எங்களுக்கு ஸ்ட்ரகிள்ஸ் இல்லை. ஆனால் அந்த படத்துல சில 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 சீனுகள் நம்ம கஷ்டமான சீன்கள் எல்லாம் இருந்தது. நீங்க படம் பார்த்தீங்க தானே தெரியும். அதுல சில சில விஷயங்கள் நைட் ஓ கஷ்டமா இருந்தது.
மற்றது நைட் டைம் அந்த லைட்டிங்ஸ் கொஞ்சம் எங்களுக்கு ஓ நிறைய கஷ்டமாக இருந்தது. ஏனென்றால் பிரசாந்த் வந்து எல்லாத்தையும் மூணு ரவுண்டை பார்க்க வேணும், மயூரன் என்று சொல்லி எங்களோட லைட்டிங் மேன். அப்போ அவங்க வந்து அந்த லைட் லைட் செட்டிங்ஸ் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஏன்னா நாங்கள் அந்த ஒரே லொக்கேஷனில் எல்லாத்தையும் ஷெடோ விழாமல் எடுக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் அமைஞ்சது. மற்றது அந்த சில சில டாக்டரோட வீட்டில் சில சில பாயிண்ட்டுகள் வந்து ஒரு ஹெரிட்டேஜ் பாயிண்ட், அதாவது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள், ஒரு கிணத்துக்கட்டு அந்த அப்படி டைப்பானது. அது புலம்பெயர் மக்களுக்கு கட்டாயம் அந்த அப்படியான ஒரு ஒரு லொக்கேஷன் விருப்பம் விரும் விரும்புவினம் கட்டாயம். ஏனென்றால் அந்த இடங்களை ஷூட் பண்ண வேணும்னு டைரக்டர் பிடிவாதமே இருந்து கொண்டார். அப்போ அதால் அந்த இடங்களை லைட் செட்டிங்கில் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. மற்றபடி overall it's a nice time.
உண்மையில அந்த ஆளணி குறைவு அன்றுதான் நாங்க சொல்லணும். என்ன குறைந்த ஆளணியில திறமையா செய்ததென்றால் அதுதான்.
ஆமாம்.
இப்போ ஒரு ஆளே நிறைய வேலையை ஒரே தரத்துல செய்த சந்தர்ப்பங்கள் எல்லாம் இருக்கு.
ம் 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 ம்
அது மாதிரி ஜூட்டி பாட்டு இருக்கிறன்னு தனியாக கேமராக்கு மட்டுமல்ல இல்லை, அவர் அவரும் சேர்ந்து எல்லா வேலையும் தானே செய்து எல்லாருமே ஒற்றுமையா தான் அதை அரங்கேற்றினதுன்றதுதான் உண்மை.
கண்டிப்பா நீங்க சொல்றத நான் ஒத்துக்கொண்டுதான் ஆகணும். ஏன் அப்படிங்கும் பொழுது பாலை நிலம் திரைப்படத்தை பார்த்திருந்தோம். ஸோ அதை என்ன சொல்றது, ஒரு சினிமா என்ற ஒரு சித்தரிப்பை தாண்டி ஒரு இயல்பான ஒரு வாழ்க்கை அந்த திரைப்படம் வந்து காட்டியிருந்துச்சு. ஒரு நைன்டிஸ்ல எப்படி ஒரு வாழ்க்கை, ஒரு வரலாறு, அதாவது எங்களுடைய குடும்பங்கள், எங்களுடைய அயல் வீடு எப்படி இருக்குமோ அதை மாதிரியான ஒரு பிம்பத்தை எங்களால் அதுல பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஒரு நைன்டிஸுக்கு போய் வந்தக்கூடிய மாதிரி ஒரு வழியை அந்த படமானது வழிவகுத்து இருந்துச்சு. ஸோ அதுக்கொப்பாக இந்த திரைப்படமும் ஒரு இயல்பான ஒரு பாணியில் அமைந்திருக்கும் என்று நாங்கள் நம்புறோம். அதைத்தான் நிறைய மக்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் அதையும் எதிர்பார்த்தார்கள் என்றதை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. சரி, படம் ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு வெற்றி எங்களுடைய யாழ் மண்ணில் கிடைச்சிருந்துச்சு. இதை தாண்டி எங்கெங்க நீங்க வந்து டெலிகாஸ்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்கீங்க?
அதான் அந்த படக்குழுவில் வந்து மெயினாக ஜூட்டும் பிரசாந்தும் மகேந்திர சிங் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர். அப்போ அவங்களோட இதன்படி பார்த்தா அடுத்தது வந்து கிளிநொச்சியில். அப்போ எங்களோட ஹீரோயின் வந்து நிந்துஜா கிளிநொச்சி இடத்தை சேர்ந்து வேண்டபடியாக அப்போ அங்கே கட்டாயம் அந்த படம் ஓட வேணும்ன்ற ஒரு முடிவு எடுத்திருக்கணும். அதை தாண்டி பேட்டிக்லோவில் ஏற்கனவே புக் பண்ணியிருக்கணும். பேட்டிக்லோ வந்து அது ஒரு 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 ஏஜென்ட்டு கொடுத்துருக்கணும். இப்போ வந்து கொழும்பு கொழும்பு எல்லாம் முடிச்ச அப்புறம் புலம்பெயர் தேசத்தில் ஃபஸ்ட்டாக ஆஸ்திரேலியாவில் ரிலீஸ் பண்ணப்படும். அது ஏற்கனவே அக்ரிமெண்ட் பண்ணிட்டோம். ஆஸ்திரேலியாவுக்கு அடுத்து கனடா, கனடாக்கு அடுத்தது நெதர்லாண்ட், நெதர்லாண்டுக்கு அடுத்ததாக யூகே, யூகேக்கு அடுத்தது அப்புறம் ஜெர்மன், பிரான்ஸ் என்று சொல்லி யூட்சுகி பிளான் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
சரி, கண்டிப்பா உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் இந்த படத்தை பார்த்திருப்பார்கள் நான் நினைக்கிறேன். குறிப்பா பிரம்னி அவர்களுடைய குடும்பத்தார் பார்த்திருப்பார்கள். சபேசனுடைய குடும்பத்தார் இனித்தான் பார்க்க போகின்றார்கள். நீ புலம்பெயர் தேசங்கள்ல.
இல்லை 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 பார்த்துட்டு பார்த்துட்டோம் பார்த்துட்டோம். ஓ அம்மா வந்தது, பிரதர் வந்தது, ஒய்ஃப் வந்தது, எல்லாம் பார்த்துட்டோம்.
ஆஹ் ஓகே, சரி சரி, ஓகே, நம்மளும் தான் தெரியாம போயிருச்சு. நான் நினைச்சிட்டு அவங்க பொருள்ல தான் இருக்கிறாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, அவங்க வந்தவங்க நான் அந்த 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 நாங்கள் ஷூ ஃபோட்டோ எடுத்த லொக்கேஷன்ல நிப்பாட்டில அக்களை தள்ளி வச்சிருந்தேன்.
ஆஹ் ஓகே ஓகே, சரி. அந்த சப்போர்ட் எப்படி இருந்துச்சு? ஸோ உங்களோட ஆக்டிங்கை பார்த்துட்டு அவங்களுடைய வார்த்தைகள் எவ்வாறு இருந்துச்சு?
அவையில் அதை பார்த்துட்டு ரியலாக இருக்கு, ஆனால் நீங்கள் கொஞ்சம் அம்மா கொஞ்சம் கவலையாக இருக்கிறா அப்படின்னு சொல்லிச்சு. நம்ம இந்த என்னுடைய சீன் அதில் அப்படித்தான். என்ன எனக்கு மிகவும் நெருக்கமான உறவுகளும் கூட. நான் வைத்தியராக இருந்தாலும் வைத்தியர்கள் எல்லாரும் மனிதர்கள் தானே, இப்போ அந்த மென்டாலிட்டி இருக்கும் தானே. அப்போ பெரும்பாலும் அந்த சீன் எல்லாமே எனக்கு கவலையான சீன் தான் ஃபுல்லாக படம் முடியும் வரைக்கும் என்னபடியா அவளுக்கு ஓகே, எல்லாருக்கும் அது பிடிச்சிருக்கு, நீங்கள் அதையே கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கணும். பார்ப்போம் மேலும் மேலும் இப்படி நல்ல டீமெல்லாம் அமைஞ்சால் கட்டாயம் அவளோட சேர்ந்து வேலை செய்யலாம்.
இதை தாண்டி அடுத்த படைப்புகள்ல கமிட் ஆகும்போது இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்தா எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும், செய்யறது ஈஸியா இருக்கும், இதை நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு கதாபாத்திரம் இருக்குது?
அப்படி கனவு இல்லை, நான் இதுக்கு பிறகு செய்த அந்த பாஸ்டர் வைஃப் அப்படி சில இதுகள் எல்லாம் வேறு கரெக்டாக செய்திருக்கிறேன். இருந்தாலும் எனக்கு இப்போ இதுதான் ட்ரீம் இல்லை, எனக்கு கொஞ்சம் டாக்டராக இல்லாமல் வேறு எதுவும் செய்யத்தான் விருப்பமாக இருக்கு.
நிஜ லைஃப்லயும் டாக்டர், படத்துலயும் டாக்டர், அப்படி அதை கொஞ்சம் தவிர்த்துருங்க அப்படின்னு சொல்லி கொள்றாங்க. சரி, தொடர்ந்து நிகழ்ச்சியோட இணைந்திருக்கலாம். நிகழ்ச்சியிலே சிறியதொரு விளம்பர இடைவெளி. மீண்டும் நிகழ்ச்சி ஊடாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். இது பீட் பாக்ஸ். சரி, அந்த வகையில ரொம்ப ஜொலியா போயிட்டு இருக்கு நம்ம நிகழ்ச்சி. அடுத்த கேள்விகளை கேட்கலாம். சரி, எங்களுடைய ஈழ சினிமாவை பற்றி உங்களுடைய கருத்து, இன்னும் எங்களுடைய சினிமா அப்டேட் ஆகணும், இன்னும் ரீச் ஆகணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு எங்களுடைய கலைஞர்கள் என்ன மாதிரியான செயல்பாடுகளை முன்னெடுக்க வேணும் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன விடயத்தை சொல்ல போறீங்க?
கலைஞர்கள் முன்ன இன்னும் முன்னுக்கு கொண்டு வருவோம்னா நீங்க முதல் சொன்ன மாதிரி அந்த இயல்பாயே எடு படங்களை தயாரிச்சுட்டு இருக்கிறதா உண்மையில நல்ல. அந்த மொட மொடரேட்டா போகாமல் நீங்க சொன்னீங்களே இயல்பாயே எல்லாம் இருக்குன்னு, இந்த படம் கூட எல்லாமே இயல்பு வாழ்க்கையோட சம்பந்தப்பட்டதான், எல்லாமே நேச்சுரலான சீன் அப்படியானால கொண்டெல்லாம்.
இயல்பானது என்றது ஒரு சாரருக்கு பிடித்திருந்தாலும் கூட இப்பத ஜெனரேஷன் வந்து தென்னிந்திய சினிமாவோட எங்களுடைய சினிமாவை ஒப்பிடுகிறார்கள்.
ஓ ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் அப்படின்னு யோசிக்கணும்.
அதை எப்படி பாக்குறீங்க?
அப்படி நாங்கள் கதைச்சோம், அடுத்தடுத்த படங்கள் ஆக்ஷன் ஃபிலிம்ஸாக செய்வோமோ அப்படின்ற கதைகளும் போய்கொண்டிருக்கு, கதைச்சிருக்கோம்.
எங்களோட டீம் கதைச்சிருக்கு. அடுத்த அடுத்த படம் நாங்கள் அடுத்த த்ரில்லர் ஒன்று தான் செய்யறதுக்கு இருக்கிறோம். ஆனால் இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல போனால் இப்போ என்ன சிக்கல் என்னென்றால் வியாபார ரீதியில் எங்களோட சினிமா இன்னும் வளர்ச்சி அடையலை. அப்போ நாங்கள் காசை கொட்டி அந்த காசை எப்படி எடுக்க வேணுமென்ற பிரச்சனையெல்லாம் இருக்கு. சும்மா உதாரணத்துக்கு ஒரு படம் நாற்பது லட்சத்துக்கு செய்கிறோம்னா நாற்பது லட்சத்துக்கான ரெவன்யூ இருக்குமா? இருந்தால் அந்த ப்ரொடியூசர் திருப்பி ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுவார். அப்போ நாற்பது லட்சம் நீங்கள் வாங்கி போட்டு அவருக்கு ஒரு ரெவன்யூ இல்லாமல் அவருக்கு நீங்கள் நாமம் போட்டு விட்டீங்கன்னா படம் ப்ரொடியூஸ் பண்ணால் அவர் வர மாட்டார். இப்போ இந்த இன்னொரு ப்ரொடியூசர்ட்டு போகணும். அப்போ என்ன சிக்கல்னா பட்ஜெட் பண்ணி படம் எடுக்க வேணும். அந்த படத்தை வியாபார ரீதியில் கொண்டு செலுத்தினா தான் எங்களோட ஈழ சினிமா தப்பும். ஆனால் இதில் என்ன சிக்கல் என்னன்னா தென்னிந்திய சினிமாக்கள் ஈழ எங்களோட புலம்பெயர் மக்களால் வரவேற்கப்படுகின்றன. அப்போ அந்த ஸ்டாண்டர்டுக்கு போகணும்னா நாங்கள் பட்ஜெட் கூடின படங்களை தான் எடுக்கணும். ஆனால் அதே நேரம் தென்னிந்திய சினிமாவா எங்களோட சினிமாவா அந்த ஸ்டாண்டர்ட் ரெண்டு வரைக்கும் எங்களோட சினிமா இன்னுமே வளர்ச்சி அடைகிறதுக்கு தூரம். நாங்கள் அவங்க வந்து ஹண்ட்ரட் இயர்ஸ் பாஸ் பண்ணிட்டாங்க. நாங்கள் இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கிறோம். அப்போ எங்களுக்கு டைம் எடுக்கும். அப்போ நாங்கள் இப்போ என்ன பொறுத்தல இந்த நான் ஒரு ப்ரொடியூசராக இருந்திருக்கிறேன். இந்த ஈழ சினிமாவில் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பயணிச்சு கொண்டிருக்கிறேன். அப்போ நாங்கள் நட்டமடையாமல் படம் எடுக்கணும்னா பட்ஜெட் படத்தை எடுத்து புலம்பெயர் மக்கள் ஆதரவை எடுத்துக்கொண்டு திருப்பி திருப்பி கண்டினியூவாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்கிரேட் பண்ணலாமே ஒழிய எடுத்த வீச்சு நாங்கள் கோடியில் எடுத்து போட்டு லொஸ்டாகி ப்ரொடியூசரையும் துளைச்சி நாங்களும் துளையக்கூடாது.
சரி, நீங்களும் ஒரு ப்ரொடியூசரா இந்த படைப்புகள்ல இருந்திருக்கிறீங்க அப்படின்னு பொழுது உங்களால இந்த போட்ட காசை எங்களுடைய ஈழ சினிமாவிலிருந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
எனக்கு என்னை பொறுத்தளவில் ஒரு சில படங்கள் எடுத்திருக்கிறோம், ஒரு சில படங்கள்ல எடுத்திருக்கணும். என்னன்னா லோ பட்ஜெட் லோ பட்ஜெட் படத்தில் போட்ட காசு எடுத்துக்கொண்டு தான் அடுத்த படத்தை எடுக்கிற. உதாரணத்துக்கு எங்களுக்கு பாலநிலம் டீம் வந்து சக்ஸஸ். நான் அடுத்தடுத்த ப்ரொடக்ஷன் என்ன நான் சொல்ல விருப்பம் இல்லை. சில பேர் அந்த போட்ட காசை எடுத்திருக்கணும். ஆனால் பெரிய பட்ஜெட்டாக போய்க்கல கஷ்டம். அப்போ என்ன என்ன சிக்கல்னா இங்கே ஈழத்தில் எங்கள் Ilankai யில் ஆதரவு ஒன்ற சர்க்கியூட்டுகளால் கொடுத்தீங்கன்னா ஒரு ஒரு சர்டன் பர்சன்டேஜ் தான் கிடைக்கும். அப்போ அது பத்தாது. அதை தாண்டி புலம்பெயர் மக்கள் வா எங்களோட சினிமாவை எடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணினா தான் எங்களுக்கு ப்ராஃபிட் வரும். அப்போ அவ அந்த புலம்பெயர் மக்கள் விரும்புகிற சினிமாவை நாங்கள் எடுக்குவோம்.
கண்டிப்பா. இதையும் தாண்டி இன்னொரு விடயம் இங்க எங்களுடைய ஈழத்து திரைக்கதைகளை பார்க்கும் பொழுது நிறைய பேருடைய ஒரு கமெண்ட்ஸா இருக்கிறது. என்ன அப்படின்னு பொழுது ஒரு யுத்த காலங்கள், அந்த காலத்தை தழுவின ஒரு பிம்பத்தை தான் எங்களுடைய படங்கள் வந்து காட்சிப்படுத்தி கொண்டிருக்குது. அதை தாண்டி புதுமையை சினிமா உலகில வந்து செலுத்துகிறார்கள் இல்லை என்ற ஒரு விடயத்தை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அந்த விடயத்துக்கு உங்களுடைய பதில் என்னவாக இருக்கு?
உண்மைதான். அது இப்போ எங்களை வீட்டில் மகள் கூட சொன்னா, அம்மா நெடுக அதே தானே போட்டுட்டு இருக்கணும், அது கொஞ்சம் மாறலாமன்னு. நீங்கள் சொல்கிற விஷயம் உண்மைதான். அதில் இருந்து நாங்கள் கொஞ்சம் வெளியில் வந்து சில படங்களை செய்கிறதா தான் நாங்கள் அந்த டீம் யோசிச்சிருக்கிறோம். அடுத்தடுத்த படைப்புகள் இன்னும் கொஞ்சம் சற்று வித்தியாசமாக இந்த இதை தழுவி இல்லாமல் கொஞ்சம் மாறுபட்டதாக. என்ன இதில் பிரச்சனைன்னா எல்லாட்ட மனதிலையும் அந்த வடு இருக்கு. அப்போ அதால தான் மாறாது மாறாது.
அந்த வடு வந்து வா ஆறாத வடு தானே.
இந்த ஜெனரேஷனுக்கு உண்மையா தெரியாது.
அப்போ
இப்ப மகள் கேட்கிறான்னா அவக்கு இந்த வலி தெரியாது. ஆனா நாங்க அனுபவிச்சிருக்கிறோம் அந்த வலி.
ம்.
அப்போ இப்போ அந்த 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 சில்ட்ரன்ஸை படத்துக்கு கூட்டிக் கொண்டு போகிற பேரண்ட்ஸ் அந்த வடுவை ஆற அனுபவிச்சிருக்கணும். அப்போ அவைக்கு இப்படி ஒரு வடுவை திருப்பி நாங்கள் சொல்லிக்கல, திருப்பி பார்க்கல, அவைக்கு அந்த அந்த கவலைகள் அந்த துன்பங்கள் அதை அவைக்கு என்னவோ அடே நாங்கள் இப்படியெல்லாம் வாழ்ந்துருக்கிறோம், இதை தாண்டி இப்போ ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்கிறோம் ரெண்டு சொல்லி அந்த திருப்பி திருப்பி நாங்கள் அதை அதாவது வடு அந்த வலி என்றதை காட்டாம அப்படி நடந்திருக்கின்ற ஒரு சரித்திரமா அமைந்தானே. இப்போ ஒரு இப்போ அடுத்த ஜெனரேஷனுக்கு நாங்கள் இதை கடத்தி செல்றோம். நாங்கள் இப்படி அனுபவப்பட்ட நாங்கள் இப்படியான இந்த இப்படி இருந்து தான் இப்படி வந்திருக்கிறோம்ன்றதை சொல்றோம். இன்றைக்குல இது சினிமா ஒரு நல்ல ஊடகம் என்று நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா நீங்க சொல்ற கருத்து உண்மைக்குமே அது நிதர்சனமான ஒரு விடயம். ஏன் அப்படின்னு பொழுது ஒரு சினிமாவின் ஊடாக எங்களுடைய கடந்த காலத்தையும் எங்களுடைய கடந்த கால வழிகளையும் கடத்துகிறோம் என்னும் பொழுது அது பாராட்டத்தக்க விடயம். அதை விமர்சிக்கிறவர்களுக்கு உங்களுடைய பதிலடி என்னவாக இருக்க போகின்றது?
விமர்சிப்பவர்கள் இல்லை, எதையுமே விமர்சிப்பார்கள். இப்போ நான் ஒரு சயின்டிஃபிக் ஃபில்ம் ஒன்று எடுக்கிறேன்னு வச்சா அதையும் விமர்சிக்கிறதுக்கு பத்து பேர் வருவினம். ஆனால் எங்களோட வரலாறு கடத்தப்பட வேணும், எங்களோட பண்பாடு சொல்லப்பட வேண்டும், எங்களோட கலாச்சாரம் சொல்லப்பட வேணும் என்றால் எங்களுக்கான சினிமா நாங்கள்லாம் எடுக்க வேணும். அப்போ இப்போ நடைமுறையில் என்ன இருக்கோ அதை நாங்கள் எடுக்கலாம். சரி, வெளி வெளியே விடுவோம், காமெடி படம் எடுக்கிறோம். இப்போ கரண்ட்டாக என்ன இருக்குது, என்ன டாபிக் ரெண்டு யாழ்ப்பாணத்தில் என்ன எடுத்துக்கொண்டால் ஒன்றில் போதை, அல்லது அடிதடி கலாச்சாரம், அதை வச்சு படம் எடுக்கலாம், ஓகே எடுக்கலாம் எடுக்கலாம் காட்டலாம், எத்தனை பேர் வரவேற்கணும், அந்த ஒரு சிக்கல் இருக்கு.
ம். அதுக்கும் ஒரு சாரார் விமர்சனத்தை கொண்டு வருவாங்க.
விமர்சனம் செய்வோம்.
விமர்சனம் ஓகே, இவர் வந்து அடிதடி கலாச்சாரத்தை எடுக்கிறார், தூண்டுறார், வன்முறை தூண்டுறார், அப்போ அப்படி ஒரு சிக்கல் இருக்கு.
தூண்டுற வன்முறையை தூண்டுற.
மற்றது இப்போ என்னென்னு சொல்றது, பழைய மாதிரி நாங்கள் வந்து ஒரு லவ் சப்ஜெக்ட் எல்லாம் தேவையில்லை. அதையெல்லாம் தாண்டி அதையெல்லாம் தாண்டி இப்போ யங்ஸ்டர்ஸ் போய் கொண்டிருக்கணும் விளங்கினது. அப்போ இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் என்ன அந்த டைமில் என்னத்தை படமாக்கலாம் என்றதை செய்யலாம்.
கண்ணம்மா திரைப்படமானது வந்து Ilankai யில பல பாகங்கள்ல வந்து ரிலீஸ் ஆகி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக அந்த டேட்ஸ் அதெல்லாமே வந்து அவங்க தங்களுடைய பிரத்யேக சமூக வலைதளங்கள்ல அவங்களும் அதை அறிவிச்சு கொண்டிருக்கிறாங்க. கண்டிப்பா நீங்களும் அதை உங்களுடைய கண்ணில் தெரும்படும் பட்சத்துல நீங்க அதற்கான ஆதரவு கொடுங்கள் அப்படின்னு தான் சொல்லிக் கொள்ளையிலும். சரி, இறுதியாக இந்த நிகழ்ச்சியில உங்களை பற்றி, அதாவது இந்த படத்தை பற்றியோ சரி, அல்லது மக்களுக்கு ஏதாவது ஒரு விடயம் சொல்ல வேணும், சொல்ல மறந்தீர்கள் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய விடயத்தை பகிர்ந்து கொள்ளலாம்.
நான் சொல்கிறேன், இந்த இந்த படத்தை பாருங்க. இந்த படத்தில் சில உண்மை சம்பவங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இதில் சில வழிகளும் இருக்கின்றது. அதை தாண்டி எங்களை வரலாறு கடத்தப்பட வேண்டும் என்ற நோக்கம் இந்த படத்தின் மூலம் வெளிப்படுகிறது. ஆகவே இந்த மக்கள் இந்த படத்துக்கு ஆதரவு வந்து எங்களோட இளைய சமுதாயத்துக்கு எங்களோட கதைகளை சொன்ன ஒரு படமாக இதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றது மாத்திரம் நான் இதில் பதிவு பண்ணுறேன்.
ம்.
நிச்சயமாக எங்களுக்கு ஈழ தமிழர் ஈழ தமிழர்களிடமிருந்து வார திரைப்படங்களுக்கு நிச்சயம் ஆதரவு என்றது கட்டாயம் தேவை. அதை கடத்தி செல்ல வேணும், அந்த விஷயங்களை சொல்ல வர விஷயங்களை, அது மாதிரி எல்லோருடைய ஆதரவும் எங்களுக்கு தேவை என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
கண்டிப்பா மக்களை, அவர்களுக்கும் அவங்க இருவருக்குமே நன்றிகள். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய நிகழ்ச்சிக்காக வருகை தந்து பல விடயங்கள் ஈழத்தை பற்றி, ஈழ சினிமா உலகத்தை பற்றி பல விடயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு உங்களுக்கு முதற்க நன்றிகள். தொடர்ந்தும் நேயர்களே, நீங்களும் அவர்களுக்கான ஆதரவை கொடுங்கள். கண்ணம்மா திரைப்படமானது சொன்னது போலேயே Ilankai யின் பல பாகங்கள்ல வெளியாக தயாராக இருக்கின்றது. அதையும் தாண்டி புலம்பெயர் தேசங்களிலும் இந்த படமானது வெற்றி நடை போடுவதற்கு திரைகளில் விஜயமாகிறதுக்கு தயாராக இருக்கின்றது. உங்களால் முடிந்தவரை அவர்களுக்கான ஆதரவை கொடுங்கள். அதுதான் அவர்களுக்கான ஒரு நீங்கள் செய்யக்கூடிய உதவியாக இருக்கும். உதவி என்றதை தாண்டி அது ஒரு பெரியதொரு வரம் அப்படின்னு கூட சொல்லிக் கொள்ளலாம். கண்டிப்பாக உங்களுடைய அங்கீகாரங்களை அவர்களுக்கு கொடுங்கள். மற்றும் ஒரு நிகழ்ச்சி ஊடாக உங்களை அனைவரையும் சந்திக்கும் வரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் ராஜ். நன்றி நேயர்களே.
Go ahead, pray.